பல தெருக்களில் பல கிராமங்களில் பரிசு பெற்ற காலை பாலகுடி நீலாம்பரி நீலாம்பரி காலை அற்புதமா. குளமதுல எல்லாம் அடினா, குளமதுல யாரும் இல்லைனா குளமதுல வெளியிடு இருப்பான், குளமதுல வெளியிடு. ஆனா மாடுனா ஆ ஒண்ணு மாடு மாடுனா நம்பர் நூத்தி தொண்ணூத்தி ரெண்டாம் நம்பர் காலை பாலகுடி நீலாம்பரி சென்ற வீதிகளில் எல்லாம் சிறப்பான பரிசு வென்ற பெருமைக்கு சொந்தக்காரி. ஆறு அடிக்கக்கூடிய காலை உள்ள லெப்ட் பாலகுடி நீலாம்பரி. எப்ப உடுப்பா உடுப்பா குளமதுல வெளி உடுப்பா வெளிவிடு. பறக்கிறடா பறக்கிறடா பாரு. நான்கு செகண்ட் ஐம்பத்தி ஏழு பாயிண்ட். நான்கு செகண்ட்.
நானூத்தி ஆறு மாடு நானூத்தி ஆறு மாடு. Very good, super. Right left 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 left. ஓடிய நேரம் அஞ்சு செகண்ட் நாற்பத்தி நாலு பாயிண்ட். One two சாராபல முடிச்சு. நான்கு செகண்ட் எழுபத்தி இரண்டு பாயிண்ட். நான்கு செகண்ட் எழுபத்தி ரெண்டு பாயிண்ட். நான்கு செகண்ட் நான்கு செகண்ட் அறுபத்தி எட்டு பாயிண்ட்.
லாராப்பேட்டை அரை மாடு ஒண்ணு டைம் ஆகுதுண்ணா. மாடு ஒண்ணு ஈத்துடு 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 ஈத்துடு. லாராப்பேட்டை அரை left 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 left. நாலு செகண்ட்.
நான் ஊருக்கார மாறி வந்துருவாங்க எடுத்துருவாங்க. காலையில நல்லா வந்த கம்பீரமா வந்தாங்க. யாருமே இல்ல. கொஞ்சம் வேலை செய்யலாம். மணி பன்னெண்டு மணிக்கு மேலே போச்சு. ஆமா, தயாராயிட்டு மாமா. நான் என்ன டைம் தயாராச்சு. நான் ஒண்ணா நம்ம நாற்பத்தி நாலாயிரம்
நம்பர் இருநூத்தி பத்தாம் நம்பர் வரை Tirupattur Nivetha express Tamil Nadu police Tamil Nadu police. குணமந்திர வெளியுண்ணா அதான் குணமந்திர வெளிவிடு பிளீஸ். குணமந்திர வெளிவிடு. அந்த கண்ணுக்குட்டியை பிடிக்கணும்னா அத்தனை பேர் இருக்கிறீங்க, என்னடா விளையாட்டு காட்டுறீங்க அந்த கண்ணுக்குட்டி பிடிக்காம? ஏய் புடா பள்ளியாண்டவர, ஏய் உனக்கு அது ஒரு ஈடாடா புடாத.
அண்ணா, அந்த கண்குடி புஷ்மா அந்த கொட்டாயன் கட்டுவானா எங்களுக்கு தான் அது புஷ்மான சந்திக்க.
வரக்கூடிய வரை நம்பர் இருநூத்தி பத்தாம் நம்பர் வரை திருப்பத்தூர் நிவேதா எக்ஸ்பிரஸ் தமிழ்நாடு போலீஸ்.
வீர தமிழச்சி.
ஒசூர் பூபதி அண்ணார் அவர்களின் காலை ஒசூர் பூச்சி ஒசூர் பூச்சி. நான் பேரியர் மேல யாரும் நிக்காதீங்கன்னா கீழே இறங்குங்க, கீழே இறங்குங்க. ஒசூர் பூச்சி யாரும் நிக்காதீங்க.
அட்டையன் தொண்ணூத்தி நாலு நம்பர் வரை ஒசூர் பூச்சி என்ன மாடுனா ஒசூர் பூச்சி மாடு மாடு.
சாமி மாடு மாடு ஜெயந்தி one two three left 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 super அதான் அப்பா
நூத்தி எட்டாம் நம்பர் அத்திமூர் தேங்காய்.
மருணா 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 முரளி மொபைல்ஸ் மாமா சித்தப்பா பெரியப்பா காமராஜ் மாமா மாருடியா மாருடே அண்ணா மாருணா முரளி மொபைல்ஸ் மாருணா நான் அடுத்த மாடு ரெடி ஆகி முரளி மொபைல்ஸ் பறக்கிறோம் பறக்கிறோம் பறக்கிறையா அஞ்சு right right left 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 நான்கு நாற்பத்தி பறக்கிறையா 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 நான்கு ஒன் டூ
கிருஷ்ணகிரி மாவட்டம் அத்திமேடூர் ராஜாதி ராஜா குருச சரித்திர நாயகி உனக்காக வருஷம் ஆடு எப்படிறாங்கிறான் பாருங்க. நூத்தி எட்டு பொண்ணு கியூ நீங்கண்ணா அறுபத்தி நாலு நம்பர் காலை பறக்குதுப்பா பறக்குதுடா. மூணு செகண்ட்.
சார் அருமையா சார்.